Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவருடைய பெரிதான கிருபையினாலே இந்த நாளில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளுடைய தலைப்பு கிரியைகளை நடப்பியுங்கள். ஆண்டவர் இந்த உலகத்தை ஆறு நாளும் படைத்து தன்னுடைய வார்த்தையினாலே சிருஷ்டித்த பிறகு மனிதனை உண்டாக்கினார் என்று வேதாகமம் சொல்லுகிறது. இந்த உண்டாக்கப்பட்ட மனிதனை காலம் கடந்து வருகிற பொழுது யாத்திராகமத்தின் புஸ்தகத்திலே தேவன் அவர்களுக்கு ஓடு கூட உடன்படிக்கை செய்து அவர்களுக்கு நியாயப்பிரமாணத்தை கொடுக்கிற பொழுது ஆறு நாளும் வேலை செய்து ஒரு கிரியைகளை நடப்பிப்பாயாக என்று சொல்லுகிறார். இது முக்கியமான ஒரு பிரமாணமாக இன்று கருதப்படுவது இல்லை. ஆனால் ஏழாவது நாள் ஓய்வு நாள் என்பது எல்லாரும் கவனமான ஒரு நாளாக இருக்கிறது, எல்லாரும் கவனிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறது, அதற்காக பிரயாசப்படுகிறார்கள். ஆனால் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஏழாவது ஓய்வு நாளுக்கு அவர் எவ்விதமாக முக்கியத்துவம் கொடுக்கிறாரோ அதை விட அதிகமாக ஆறு நாளுக்கான முக்கியத்துவம் அவசியம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நாள் ஓய்வு நாள், ஆறு நாள் வேலை நாள். ஆனால் இன்றைக்கு மக்கள் பார்க்கிறோம், ஓய்வு நாள் அன்னைக்கு ஏதோ ஒரு கடமையை செய்து விட்டோம் என்கிற சூழ்நிலையில் மிக உற்சாகமாக செயல்படுகிறார்கள். போய் ஆராதனைக்கு போயிட்டோம், திரும்பிட்டோம், வீடு திரும்பிட்டோம் அப்படிங்கிற மனநிலையில் இருக்கிறார்கள். ஆனால் அருமையானவர்களே, மற்ற ஆறு நாளும் நீங்கள் எப்படிப்பட்ட கிரியைகளை நடப்பிக்கிறீர்கள் என்று தேவன் எதிர்பார்க்கிறவராக இருக்கிறார். ஒரு நாள் தொடங்கி ஆறு நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செயல்படுத்துகிற கிரியைகள் என்னவாக இருக்கிறது என்பதை குடும்பத்தில் நீங்கள் யோசிக்க வேண்டும். இந்த சமூகத்தில் நீங்கள் யோசிக்க வேண்டும். சபைகளில் நீங்கள் யோசிக்க வேண்டும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒருவேளை ஊழியர்களாக இருக்கலாம், இல்லை விசுவாச மக்களாக இருக்கலாம், இல்லை கிறிஸ்துவை பற்றி அறியாதவர்களாக இருக்கலாம். ஆனால் அருமையானவர்களே, உங்கள் அனைவருக்கும் பொதுவான வார்த்தை என்னவென்றால், இந்த உலகத்தில் நமக்கு கொடுக்கப்படுகிற நேரங்களில், காலங்களில் நாம் அந்த நேரத்தை, அந்த காலத்தை நம்முடைய கிரியை கிரியைகளினாலே அதை ஒரு சிறப்பாக, ஒரு அமைப்பாக, அல்லது ஏதோ ஒரு ஆசீர்வாதமானதாக மாற்றி அமைக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஏதோ காலையில் விடுகிறது, மாலையில் மறைகிறது, இரவாய் போய்விடுகிறது என்கிற நாள் என்பது நாள் தன் கிரியைகளை நடப்பிக்கிறது. ஆனால் அந்த நாளில் நீங்களும் நானும் என்ன கிரியைகளை நடப்பித்திருக்கிறோம் என்கிற சிந்தனையோடு இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஏனென்று சொன்னால், இந்த உலகத்தில் கிரியைகளை நடப்பிப்பதற்காகவே தேவன் நம்மை சிருஷ்டித்திருக்கிறார். நம்மால் கூடும். இந்த உலகத்தில் ஒரு நாளில் நன்மைகளை செய்வதற்கு, ஒரு நாளில் ஆசீர்வாதத்தை கொண்டு வருவதற்கு நம்மளால் கூடும். ஒரு நாளில் நீங்கள் ஒரு மரக்கன்றுகளை நடுவீர்களானால் அது ஒரு பெரிய கிரியை. அது இந்த பிரபஞ்சத்தில் ஒரு அற்புதமான விஷயத்தை உண்டு பண்ணுகிறது. ஒரு காலகட்டங்களில் மரமாகிறது, ஒரு காலத்தில் அது கனி கொடுக்கிறது, அந்த கனிகளை புசிக்கிற மனிதர்களுடைய மனமகிழ்ச்சியில் அது பங்கேற்கிறது. இப்படி ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு விஷயமும் வீடுகளில், வாசல்களில், சமூகத்தில் ஒவ்வொரு விஷயத்திலும் நீங்கள் ஒரு நற்கிரியைகளையோ ஒரு கிரியைகளை நடப்பிக்கின்ற பொழுது அது நிச்சயமாகவே தேவன் உங்களுக்கு எதிர்பார்க்கிறவைகளில் நீங்கள் நடப்பிக்கிற கிரியைகளை பொறுத்து ஆசீர்வாதமும் வரும். ஆகவே அருமையானவர்களே, ஒவ்வொரு நாளும் இந்த நாளில் நாம் ஏதாவது கிரியைகளை நடப்பிக்க வேண்டும், குடும்பத்தில் நடப்பிக்க வேண்டும், சபையில் நடப்பிக்க வேண்டும் என்கிற ஒரு ஆசையோடும் ஒரு ஆர்வத்தோடும் நீங்கள் இருப்பீர்களானால் உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இந்த உலகத்தினுடைய மகத்தான ஆசீர்வாதத்தில் நீங்களும் பங்குள்ளவர்களாய் மாற முடியும். தேவனுடைய மனதும் அதிலே குளிரும். மனிதர்களை தேவன் அதற்காகத்தான் உண்டாக்கியிருக்கிறார். ஆகவே கிரியைகளை சோர்ந்து போகாமல் நடப்பீங்கள். அற்புத அற்புதமான வார்த்தைகளினாலே, அற்புத அற்புதமான நன்மைகளாலே இந்த சமூகத்தை முழுமையாக நீங்கள் தேவனுடைய கிரியைகளின் படைப்பின் ஆசீர்வாதத்தின் மகிழ்ச்சியில் அனைவரையும் பங்கு பெற செய்வதற்கு நீங்களும் ஒரு கிரியைகளாக இருக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து எங்களோடு கூட இணைந்திருங்கள். இந்த ஊழியத்தின் மேலே விருப்பமுள்ளவர்கள் தொடர்ந்து எங்களை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு இதை ஷேர் செய்யுங்கள். இது அநேகருக்கு ஆசீர்வாதமாய் அமையட்டும். Thank you. God bless you.